ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் எண்ணெய் கத்தரிக்காய் குழம்பு பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு கத்திரிக்காயை இந்த மாதிரி நாலாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கத்திரிக்காயை கட் பண்ணிவிட்டு உள்ளே சொத்தை ஏதாவது இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தண்ணியில் போடுங்க. எடுத்து வச்சுருக்க எல்லா கத்திரிக்காயும் கட் பண்ணி தண்ணியில் ஆட் பண்ணிக்கலாம். பாத்திரத்தை வச்சுக்கலாம். இப்போ வந்து கத்திரிக்காயை எண்ணெயில் பொரித்து எடுக்க போகிறோம். எண்ணெயிலேயே நல்லா வேக வைக்கணும். எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடானதும் எடுத்து வச்சுருக்க கத்திரிக்காயெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். எல்லா கத்திரிக்காயும் ஆட் பண்ணியாச்சு. இது எண்ணெயிலேயே நல்லா வெந்து வரணும். நல்லா டீப்பாக ஃப்ரை பண்ணணும். நல்லா வெந்ததுக்கப்புறம் கத்திரிக்காயோட கலர் மாறும். அந்தளவுக்கு நல்லா வேக வைக்கணும். பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு கலர் மாறி இருக்கிறது. இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணும். கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ கத்திரிக்காய் பொரித்த பாத்திரத்துலேயே வெங்காயம் தக்காளி போட்டு வணக்க போகிறோம். அதே எண்ணெயிலேயே வெந்தயம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். கூடயே siragam ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பொரிஞ்சு வரட்டும். அது கூட பச்சை கடலை பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இது கூட சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கோம், அதை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் எல்லாம் ஆட் பண்ணியாச்சு. வெங்காயம் வணங்குறதுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. திருப்பி நம்ம குழம்பு வைக்கும்போது அங்கேயும் உப்பு ஆட் பண்ணுவோம். கூடவே கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வணங்கட்டும். இது கூட மஞ்சத்தூள் ஆட் பண்ணி நல்லா வணக்கிக்கலாம்.
தேங்காய் திருவி வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே வரமிளகாய் பொடி ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா வணங்கி வரட்டும். அது கூடவே காரத்தோட இது கூட நம்ம குழம்பு மிளகாய் பொடி ஆட் பண்ணிக்கலாம், வீட்டில் அரைச்சது. வெங்காயம் தக்காளி நல்லா வணங்கி வந்துருச்சு. இது கூட பெருங்காயம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம் பேஸ்ட்டாக. இப்போ நம்ம விறகு அடுப்பில் சமைக்கிறோம்னு சொல்லியிருந்தோம். அடுப்பு ரெடியாக இருக்குது. பாத்திரத்தை வச்சாச்சு. எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கூடவே கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். அது கூட வெங்காயம், சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா பொரியட்டும். இது கூட வெங்காயம் தக்காளியை வணக்கி அரைச்சதை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா இதுலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அது வரைக்கும் நல்லா வணக்கணும்.
தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே உப்பு ஆட் பண்ணியிருந்தோம். அது கூட நம்மளுக்கு எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பார்த்துட்டு தேவையான அளவு மட்டும் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிக்கணும். எடுத்து வச்சுருக்க புளித்தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். புளித்தண்ணி ஒரு கொதி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் கத்திரிக்காயை போட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது கூட நம்ம எண்ணெயிலேயே வேக வச்ச கத்திரிக்காயை எடுத்து ஆட் பண்ணிவிட்டு ஒரு கொதி வந்தோடனே இறக்கிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எடுத்துருக்க எல்லா கத்திரிக்காயும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். சுட சுட சாப்பாட்டில் போட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருந்துச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சமைச்சிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.